ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஈவினிங் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். சன் டிவியில் ரொம்பவே பாப்புலராக போயிட்டு இருக்க ஒன் ஆஃப் the serial தான் புன்னகை பூவே. இந்த சீரியலில் ஹீரோயின் வந்து குவிட் ஆகிட்டாங்க, ஆக்ட்ரஸ் சைத்ரா. இவங்க வந்து கலைவாணியாக வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சடனாக குவிட் ஆனதுக்கான ரீசன் வந்து தெரியல. பட் அவங்களுடைய one more new serial main லீடாக நம்ம செல்லம்மா சீரியலோடைய ரீமேக்கில் ஸ்டார் சுவர்ணால ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதும் அடிஷ்னல் அப்டேட். அண்ட் இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி ஒரு கன்னடா ஆக்ட்ரஸ் வர போறாங்க. பெங்களூர்ல இருந்து ஒரு ஆக்ட்ரஸ் வராங்க. அண்ட் அவங்க நேம் ஐஸ்வர்யா அப்படின்றது மட்டும் தெரிய வந்துச்சு. அண்ட் அவங்க பிக்சருமே கிடைச்சிச்சு. நானுமே நிறைய அந்த கன்னடா டெலிவிஷன் சேனல்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, இன்ஸ்டாகிராமில், அவங்க கிட்டலாம் ஷேர் பண்ணி கேட்டிருந்தேன். ஸோ ஃபைனலி அவங்களுடைய ஐடியுமே வந்து ஷேர் ஆயிடுச்சு. எஸ், அவங்களுடைய நேம் ஐஷ் அஃபிஷியல் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடி தான். இதுக்கு முன்னாடி தமிழ்ல எந்த சீரியலுமே பண்ணது கிடையாது. பட் அந்த லாங்குவேஜ்ல சீரியல் பண்ணியிருக்காங்க போல. ஃபர்ஸ்ட் டைமா தமிழ்ல என்ட்ரி கொடுக்க இருக்காங்க புன்னகை பூவே சீரியல் மூலமா. சூன் அவங்களுடைய என்ட்ரி வர இருக்கு. இனிமே நியூ கலைவாணியா சைத்ராவை ரிப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் ஐஷு தான் வர போறாங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைமா தமிழ்ல வர இருக்க ஆக்ட்ரஸ் ஐஷுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.